மாறன் Veera சீரியல்ல ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுட்டு பாருங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ராகவோட வாழ்க்கை வந்து இப்படி இருக்கே அப்படின்னு நம்ம மாறனும் வீராவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதனால ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு சேர்ந்து வாழாம நம்ம ராகவ் கண்மணியோட வாழ்க்கையை சரி பண்ணணுங்கிறதுக்காக மாறன் வந்து ராகவ் கூடவே நைட்ல தூங்க ஆரம்பிக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா விஜய் அவங்க அம்மாவும் செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. ச்சே, இப்படி அவங்க குடும்பத்தை நடுத்தெருவுக்கு கொண்டு வரலான்னு பார்த்தா அவங்க எல்லாருமே சேர்ந்து நம்மளை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டாங்கம்மா, விடக்கூடாதுமா, நான் இனிமேல் அவங்க எல்லாருக்கும் கொடுக்குற அடி இடியா இருக்கணும் அப்படின்னதும், ஆமாடி அது இது பண்ணி போய் கடைசியில பார்க்கல, குடும்பமா சேர்ந்து நம்மளை நடுத்தெருவுலயே துரத்தி விட்டுட்டாங்களே அப்படின்னு போதும், இல்லம்மா விடக்கூடாதுமா, இப்படி அந்த குடும்பமே சிதறி போகணும், பார்த்தல அந்த கண்மணியை எப்படி அந்த ராகவன் கிட்ட இருந்து பிரிச்சேன்னு, அதே மாதிரி அந்த பிருந்தாவனா அந்த கார்த்திகிட்ட இருந்து பிரிப்பேன், அதே போல அந்த வீராவையும் மாறனையும் பிரிப்பாம்மா, மூணு பொம்பளைங்களும் வாழ்க்கை இல்லாம கதறி அழணும், என்னை மீறி எப்படி அந்த கண்மணி ராகவனு சேர்றாங்கன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா Veera வந்து விசாரிச்சிருப்பாங்க இல்லையா, இப்படி நம்ம கண்மணியோட வாழ்க்கையை பற்றி. அதாவது நம்ம விஜய் வந்து அந்த கார்ல பிரேக் பயிரை கழட்டினதால தானே இப்படி நம்ம பாண்டியன் வந்து இல்லாம போனாங்க. இது சம்பந்தமா ஒருத்தனை நம்ம Veera வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அவனை பாக்குறதுக்காக ஆட்டோ எடுத்துட்டு மறுபடியும் அந்த கராச்சிக்கு வராங்க. பார்த்தா அவன் அங்கே வந்து காணும். உடனே Veera ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படின்னு பார்த்தா ரொம்ப சோகமா மறுபடியும் அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு வராங்க. பார்த்தா வார வழியிலேயே விஜயும் அவங்க அம்மாவும் ரோட்டால நடந்து வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து Veera கவனிச்சிடுறாங்க, இது அந்த விஜய் மாதிரி இருக்கே அப்படின்னு. அப்போதான் நம்ம விஜய் பின்னாடி பாக்குறாங்க. பார்த்தா அந்த மச்சம் வேல் போன்ற மச்சம் இருந்துச்சு இல்லையா, அது இப்போ இருக்கு. இதை பார்த்து Veera வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. நம்ம ஏற்கனவே இந்த விஜய் முதுக வந்து பார்த்துருக்கோம், ஆனா இந்த மச்சம் இருந்ததே இல்லை, ஆனா இன்னைக்கு இருக்கு, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு செம அதிர்ச்சி ஆயிட்டு உடனே அவங்க போன்ல இருக்கிற அந்த பிரேக் வயர் பிடுங்கும் போது நிக்கிற அந்த லேடி முதுகையும் பாக்குறாங்க. பார்த்தா ரெண்டு மச்சமும் ஒரே மாதிரி இருக்கு. ஸோ இதை பார்த்து வீராவுக்கு வந்து அந்த இடத்துல செம அதிர்ச்சி ஆகுது. அப்படின்னா நம்ம அண்ணனையும் வந்து திட்டம் போட்டு இப்படி பண்ணது இந்த விஜிதானா, இப்போதான் புரியுது. அப்படின்னா இந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனையையும் கலவரத்தையும் உண்டாக்கணும், ராமச்சந்திர குடும்பமா குடும்பத்துல யாரும் நிம்மதியா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக திட்டம் போட்டு எல்லாமே பண்ணிருக்கா. அடி பாவி, ஆரம்பத்திலேயே எனக்கு உன் மேல சந்தேகம் இருந்துச்சு, ஆனா நீ தான் இப்படி பண்ணிருக்கியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னுட்டு உடனே ரொம்ப வேகமா வீட்டுக்கு போறாங்க நம்ம Veera.
மாறனை வந்து கூப்பிடுறாங்க. என்னாச்சு Veera, ஏன் இவ்வளோ பதட்டப்படுற அப்படின்னு மாறன் வந்து கேட்டதும், ஐயோ மாறா, ஒரு உண்மை தெரிஞ்சிருச்சுடா, இனி நம்ம கண்மணி ராகவ் மாமா வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு போதும். என்ன சொல்ற Veera? ஆமா, இப்படி என் அண்ணன் நம்ம ராஜேஷ் இல்லாம போனதுக்கு காரணமே அந்த விஜய் தாண்டா அப்படின்னு போது. என்னடி சொல்ற? ஆமா, இந்த மச்சம் இருக்குன்னு சொன்னல, அதே மச்சம் தான் அந்த விஜய் முதுகுலே இருக்கு. அப்ப யோசிச்சு பாரு, உங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்காகத்தான் அதுக்கு எங்களை பகடக்காயா பயன்படுத்திருக்கான் அந்த விஜி. இங்க பாரு, இது எல்லாத்துக்கும் முழுக்க காரணம் அந்த குடும்பம் தாண்டா அப்படின்னு போதும். இதை கேட்டதும் செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க நம்ம மாறன். என்ன நினைச்சேன்டி, இப்படியும் இதுக்கு பின்னாடியும் இந்த விஜயோட சூழ்ச்சி இருக்கும்னு நினைச்சேன் Veera. இன்னைக்கு அவளை நான் ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் அந்த பேய்தான் அப்படின்னுட்டு உடனே அங்கிருந்து கிளம்பலான்னு எடுக்கிறாங்க. இல்ல அமைதியாரு, நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது அவளுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா உஷாராயிடுவா. அவ வெளியில வராதபடி நிரந்தரமா அவளை உள்ள தள்ளணும். இந்த மச்சத்தை வந்து இத்தனை நாளா நம்ம கண்டுபிடிச்சிடுவோன்னு புத்திசாலித்தனமா மறைச்சு வச்சிருந்திருக்கா. இதுலயே புரியல, இது எல்லாத்துக்கும் முழுக்க காரணம் அந்த விஜிதாண்டா அப்படின்னு போதும். இங்க பாருடி, இந்த உண்மையை சொல்லி எப்படியாச்சும் கண்மணி அண்ணியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம் சரியா அப்படின்னு போதும். சரி இப்பவே போகலாம் வா அப்படின்னுட்டு நம்ம மாறனும் வீராவும் கிளம்பி கண்மணியை பார்க்க வராங்க. அப்போ கண்மணி எதுவும் பேசாம இருக்காங்க. இங்க பாரு கண்மணி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு போதும். இங்க பாரு Veera, அந்த ராகவனை பற்றி பேசுறதா இருந்தா எதுவுமே பேச வேணாம், வேறு விஷயம் வேண்டா, ரெண்டு பேரும் பேசிட்டு போங்க அப்படின்னு போது, ஐயோ இது முக்கியமான விஷயம், இது கேள்விப்பட்டா நீ ரொம்ப வருத்தப்படுவ அப்படின்னு போது, அப்படி என்ன வருத்தப்படுறதுக்கு இருக்கு, அதான் நான் வருத்தப்பட்டு எல்லாமே முடிஞ்சு போச்சே அப்படின்னு போது, ஐயோ கடவுளே இந்த வீடியோ பாரு அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம Veera வந்து கண்மணி கிட்ட வீடியோ காமிக்கிறாங்க. அதுல விஜய் வந்து பிரேக் பயர் போடுங்கிறாங்க இல்லையா, அதுதான் இதை காமிக்கிற. இது என்ன வீடியோ, இங்க பாரு, இந்த வண்டி வந்து நம்ம ராகவ் மாமாவோட வண்டி. அவரு வண்டியில ஏறதுக்கு முன்னாடியே யாரோ ஒருத்தங்க அவரு பிரேக் வயரை வந்து கட் பண்ணிருக்காங்க அப்படின்னு போதும். அதுக்கு இப்ப என்ன சொல்ல வர, ஐயோ உனக்கு புரியலையா, விஜய் வந்து ராமச்சந்திர மாமா குடும்பத்தை பழி வாங்கணும், அதுக்கு ராகவும் மாறனும் ஒரே டைமா வண்டியில போறதை தெரிஞ்சுக்கொண்டு ராகவ் மாமாட வண்டி பிரேக் வயரை வந்து கட் பண்ணிருக்காடி, எப்படியோ யார் மேலேயாச்சும் மோதனா ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போவாங்கன்னு, அதுக்கு பலிக்காடானது நம்ம அண்ணனும் ராஜேஷும் தான். சொல்ல போனா இதை பண்ணதே விஜய் தாண்டி, ராகவ் மாமாவுக்கும் மாறனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு போது நம்ம கண்மணி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்ற Veera? ஆமா, இவ நாம கண்டுபிடிச்சிடுவோங்கிறதுக்காக தன்னோட மச்சத்தையே முதுகுல மறைச்சிட்டு இருந்திருக்கா. இன்னைக்கு தான் நான் வெளியில போயிட்டு வரும்போது அவன் முதுகுல இருக்கிற மச்சத்தை பார்த்தேன். அதே விஜி தான் இந்த விஜி. நீ யோசிச்சு பாரு, அப்படின்னா எதுக்காக தன்னோட மச்சத்தை வந்து மறைக்கணும்? எல்லாம் இந்த விஜியோட சூழ்ச்சி தான். கண்மணி, நாம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் இத்தனை நாளா அப்படின்னு போது கண்மணி செம அதிர்ச்சியாகி அந்த இடத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன Veera சொல்ற அப்படின்னா, நம்ம அண்ணன் இல்லாம போனதுக்கு காரணம் இந்த கேடுகட்ட விஜி தானா? விடக்கூடாது Veera, அவளை என் கையாலேயே நான் இல்லாம பண்ண விட மாட்டேன். அவ எங்க இருக்கான்னு சொல்லு அப்படின்னு போதும், ஐயோ கண்மணி, உன் வயிற்றுல குழந்தை இருக்கு, குழந்தை இருக்கும் போதும் இப்படி எல்லாம் பேசாத, கொஞ்சம் பொறுமையா இரு. அவளுக்கு நாம சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு போதும், இல்லை இவளுங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது Veera. இத்தனை நாளா மாறனை தப்பா நினைச்சேன், எங்கால நம்ம ராகவ தப்பா நினைச்சேன். சொல்லப்போனா ராமச்சந்திர மாமா குடும்பத்தையே நான் பழி வாங்கணும் என்ற எண்ணத்துல தான் அலைஞ்சிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கு பின்னாடி இந்த நாய் தான் இருந்திருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு Veera. தெரிஞ்சோ சும்மா இருக்க சொல்றியா? இங்க பாரு, அவ கதையை முடிச்சாதான் என் அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னதும், ஐயோ அவசரப்படாத கண்மணி, உன்னோட இந்த அவசர புத்தி தான் இன்னைக்கு மாமா கூட இருந்து உன்னை பிரிச்சு வச்சிருக்கு. கொஞ்சம் பொறுமையாரு, அவளுக்கு நம்ம சட்டப்படி தண்டனையை வாங்கி கொடுக்கணுங்கிற மாதிரி Veera வந்து அந்த இடத்துல கண்மணியை ஆறுதல் படுத்துறாங்க. ஸோ வாங்க, எப்படியோ கண்மணி நம்ம விஜி வந்து உள்ள போகத்தான் போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.